ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதஹ வந்தனாத்யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். நேற்று பார்த்துட்டு இருந்தோம். இதி ஸ்வம் ஆத்மானம் அவீக்ஷமானஹ பிரதீத திருஷ்யம் பிரவிலாபயன் சதா ஜஹாதி வித்வான் விபரீத பாவம் சுவாபாவிகசாத் பிரதீதம். அப்படி இந்த ஆத்மாலேயே சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம்னு சொன்ன மாதிரியோ, இல்ல சுப்பிரமணியோகம் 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 அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியோ, தன்னுடைய சொரூபத்திலேயே எப்பவுமே நிலைப்பட்டுண்டு நின்னுண்டு, அதனால பிரதீத திருஷ்யம் சதா பிரவிலாபேன், அதனால பார்க்கப்படக்கூடிய இந்த திருஷ்யத்தை எல்லாம் தன்னுடைய ஆத்மாவிலிருந்து நீக்கிட்டு அதை தன்னுடைய ஆத்மாலேயே லயமாக்கிவிட்டு, எப்படி நான் இதெல்லாம் இல்லடா அப்பா அப்படின்னுட்டு. அப்போ அந்த வித்வான் என்ன பண்றாருன்னா, சுவாபாவிக பிராந்தி வசாத் பிரதீதம் விபரீத பாவம் ஜஹாதி. அப்போ இந்த வித்வான் வந்து தன்னுடைய இயல்பான பிராந்தி, இயல்பான பிராந்தினா தவறான அறிவு, ஆத்மாவை அனாத்மாவை ஆத்மா என்கிற பார்க்கக்கூடிய அறிவு, ஆத்மாவை இல்லை என்பது முதலிய அறிவு, ஆத்மாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அறிவு. அந்த அறிவை அது என்னது, இயல்பாவே இருக்குது. சரியா? இயல்பாவே இருக்கு அப்படின்னா அது எப்படி நான் நீக்க முடியும் அப்படின்னா, இயல்பா இருக்குங்கிறத நீக்க முடியாது, அது உண்மைதான், அதுல ஒரு சந்தேகமும் இல்லை. உன்னோட சொரூபம் இல்லை அது. நீ வந்து எப்போ நான் ஆத்மாவை தெரிஞ்சுக்கலையோ அப்பவே உண்டாயிடுத்து, அதனால சுபாவம்னு சொல்றோமே தவிர வேற ஒண்ணும் இல்ல. அது எப்பவுமே இருக்கிறதுங்கிறதுக்குனால சுபாவம்னு சொல்லல. நெருப்புக்கு எப்படி சூடு சுபாவமோ, தண்ணிக்கு எப்படி குளிர் சுபாவமோ, அந்த மாதிரி. அப்புறம் எதுக்கு சுபாவம்? சுபாவம்னு சொல்லிட்டா அதை பத்தி பேச வேண்டாம்டா அப்படிங்கிறார் அவரு. புரியுறதா? அந்த வெட்டியா அதை பத்தி பேச்சு என்ன உனக்கு அப்படிங்கிறாரு. சரியா? சோ நீ என்ன பண்ணணும், அதை பத்தி வெட்டியா பேசிட்டு இருக்காம ஆத்மால நிலைப்படுற வேலையை பாரு அப்படிங்கிறாரு. அதுதான் இங்க முக்கியம். சுபாவம்னு சொன்னதை கூட என்ன, வெட்டியா அதை பத்தி பேசிட்டு இருக்காது அப்படிங்கிறது அர்த்தம். விபரீத பாவம் ஜஹாதி. விபரீத பாவம், விபரீத பாவம்னா தவறான கெட்ட எண்ணங்களும், கெட்ட எண்ணங்கள் மாதிரி மட்டும் இல்லாமல் தவறான அறிவும், தன்னுடைய ஆத்மாவை குறித்த தன்னை குறித்த தவறான அறிவும், அது ரெண்டுத்தையும் விட்டுறாம அப்படிங்கிறார். வித்வான் ஜஹாதி, வித்வான் விட்டுறான். விபரீதாத்மஸ்பூர்த்திரேவ விபரீதாத்மஸ்பூர்த்திர் ஏவ முக்திரித்தீர்யதே ஸதா ஸமாஹிதஸ்யேவ ஸைஷா சித்யதி நான்யதா. விபரீத ஆத்மஸ்பூர்த்திரேவ முக்திரிதி ஈரியதே ஸதா சமாஹிதஸ்யேவ ச ஏஷா சித்யதி நான்யதா. ஆத்மாவை வேறு வகையாக பார்க்கக்கூடிய அந்த நிலை அஸ்பூர்த்திரேவ, இல்ல விபரீத ஆத்மா, விபரீத ஸ்வரூபமாக விபரீதமாக தெரியக்கூடியது அஸ்பூர்த்தி, அறியாமல் இருப்பது.
இந்த வார்த்தையில ரெண்டு விஷயம், விபரீதாத்மா அஸ்பூர்த்திரேவ அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு வகையா புரிஞ்சுக்கலாம். விபரீத ஆத்மாவாக விபரீதமாக காணக்கூடிய இந்த விஷயங்கள், ஆத்மாவை அனாத்மாவை ஆத்மாவை என்று புரிந்து கொள்ளக்கூடியதான் விபரீத ஆத்மா. அனாத்மாவை ஆத்மா என்று புரிந்து கொள்ளக்கூடிய இல்லை இந்த நானா விஷயங்கள் எல்லாம் அஸ்பூர்த்திரேவ அறியாமல் இருப்பதுதான் முக்தி. இது ஒரு அர்த்தம். முக்தினா இதுதான். விபரீத ஆத்மா அஸ்பூர்த்திரேவ, விபரீதாத்மா ஸ்பூர்த்திரேவ அப்படின்னு சொல்லி சொன்னா விபரீதமாக நான் எதையும் புரிந்து கொள்ளாமல் இருப்பது. சோ அதுதான் என்னது முக்தி அப்படின்னு விட்டாரு. முக்தி தீ ஈரியத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பெரியவங்க சொல்றாங்க. விபரீதாத்மதா ஸ்பூர்த்திரேவ ச ஏஷா ஸதா ஸமாஹிதஸ்ய ஏவ சித்தியதி ந அந்யதா. இது யாருக்கு உண்டாகும் இந்த விபரீத ஆத்மா ஸ்பூர்த்திரேவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலை யாருக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த முக்தி யாருக்கு உண்டாகும் அப்படின்னு கேட்டா, ச ஏஷா ஸதா சமாஹித சேவ, இது எப்பொழுதும் சமாஹிதமாக, சமாஹிதமாகனா சமாஹித சித்தம்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. சமாதி நிலைப்பட்ட மனது, சமாதான மனம் அடைந்து, சமாஹித சித்தம்னா சமாதானம் அடைந்தது, சமாதியில் நிலைப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அந்த சமாதியில் நிலைப்பட்டவனுக்கு மட்டும்தான் சித்தியதி நான்யதா, இல்லைன்னா வேற வழியே இல்லை, கிடைக்காது. முக்தி வேணும்னா மனசு அமைதியை அடைக்கணும், அப்பதான் உண்டாகும். சமாதியை அடையணும். சமாதி அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு சொல்றாரு, ந வேஷா பாஷாபிர் அமுஷ்ய முக்திஹி யா கேவலாகண்ட சிதாத்மனா ஸ்திதிஹி தத் சித்தயே ஸ்வாத்மனி சர்வதா ஸ்திதோ ஜஹ்யாத் அஹதாம் மமதாமுபாதௌ. ந வேஷபாஷாபிஹி அமுஷ்ய முக்திஹி யா கேவல அகண்ட சிதானந்த சிதாத்மனா யா கேவல அகண்ட சிதாத்மனா ஸ்திதி தத் சித்தயே ஸ்வாத்மனி சர்வதா ஸ்திதஹ ஜஹ்யாத் அஹதாம் மமதாம் உபாதோ. கேவல அகண்ட சிதாத்மனா, கேவல அகண்ட சிதாத்மனா, தன்னை விட்டு வேறொன்றும் இல்லாத இரண்டற்றதான பிரிவற்றதான சைத்தன்ய சொரூபமாகவே, கேவல இரண்டற்றதான அகண்ட பிரிவற்றதான சித சைத்தன்ய ஆத்ம சொரூபம், அந்த சொரூபமாகவே யாஸ்திதி எந்த நிலைப்பாடு இருக்கிறதோ அதுதான் முக்தி. அதுதான் முக்தின்னு சொல்லி சொல்றது. அமுஷ்ய வேஷபாஷாபிகி ந, அது இவனுக்கு வேஷையோ இல்ல பாஷையோ, பாஷையோ வேஷம் பாஷை வேஷ பாஷை அப்படின்னு சொல்லி சொன்னா, பகவான் பாஷ்யக்காரர் உதர நிமித்தம் பகுகிருத வேஷம்ங்கிறார் பஜகோவிந்தத்துல.
என்ன சொல்றாரு, வயிற்றுப்பாட்டுக்காக இவன் வேற வகை வகையா பண்றான். லிங்கதாரணம் அப்படிம்போம் சம்ஸ்கிருதத்தில். லிங்கதாரணம்னா லிங்க சந்நியாசம், லிங்கதாரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சன்னியாசி அப்படின்னு சொல்லி சொன்னா தண்டம் வச்சுக்கணும், கமண்டலம் வச்சுக்கணும், தலையில இந்த முக்காடு மாதிரி போட்டுக்கிறான் இப்பெல்லாம் எல்லாருமே ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியா அந்த பரம்பரையில இருக்கிறவங்க பண்ணிக்கிறாங்க. இப்ப எல்லாருமே போட்டுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்த மாதிரி வித்தை காட்டுறாங்க. இந்த மாதிரி வித்தையை நீ வந்து தலையில தலப்பா கட்டுறதுனாலயோ, தலையில தொப்பி போடுறதுனாலயோ, தலையை இது போடுறதுனாலயோ, அது போடுறதுனாலயோ ஒன்றும் ஆயிட போறது இல்லை. வேஷ பாஷா, வேஷையினாலையும் இல்ல பாஷை. சில பேர் பாஷை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களுக்கு சாமர்த்தியம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, அதை பேசுறாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா மக்களுக்கு புரியணுமே. இவனுக்கு சாதாரண தமிழ் பேசினாலே புரியாது, அது வேதாந்தம் சொன்னாலே புரியாது, அது சாதாரண தமிழ்ல சொன்னாலே புரியாது. அதையும் நான் கூறுவது என்னவென்று புரிந்து கொள்கிறார்கள் நீங்கள். நான் இங்கே இந்த வேஷத்தினாலோ இல்ல பாஷையினாலோ ஒருவன் ஞானத்தை அடைய முடியாது என்று இங்கு கூறுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா இவனுக்கு என்னத்தான் சொல்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். அதனால வேஷ பாஷாபிகி, வேஷத்தினாலோ இல்லை பாஷையினாலோ அது உண்டாகாது. எது? அந்த அகண்ட சிதாத்ம நிரூபம், அந்த ஸ்திதி. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அதையும் சொல்றேன் கேளு அப்படிங்கிறார். தத் சித்தையே, அந்த முக்தியானதை அடைவதற்காக, தத் முக்தி சித்தையே, அந்த முக்தியானதை அடைவதற்காக ஸ்வாத்மனி சர்வதா ஸ்திதஹ, முதல் வேலை என்ன பண்ணணும்? எப்பவும் தன்னிலேயே இருந்து கொண்டு சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம், தன்னுடைய சொரூபத்திலிருந்து கொஞ்சம் கூட விலகாமல், முதல் நிலை அது. சரியா? இது மாத்திரம் பண்ணிட்டு இருந்தா போதுமா அப்படின்னா அது மாத்திரம் இல்ல. சர்வதா ஸ்திதஹ இது ஒரு நிலை. ரெண்டாவது உபாதோ அகதாம் அமதாம் ஜஹ்யாத், இதுல நின்னுண்டு நீ இந்த உபாதிகள்ல வரையறைகள்ல இருக்கக்கூடிய வெளியில இருக்கிறது இல்ல, இந்த சரீரத்தோட சம்பந்தமே, சரீரம் நானு பிராணன் நானு இதெல்லாம் சொன்னோம்ல, அதெல்லாம் நான் அதுக்கெல்லாம் சாட்சி சாட்சின்னு சொல்லி அதனாலதான் சொன்னோம். அப்போ இதுல இருக்கக்கூடிய அகதாம் மமதாம், நான் எனது, இந்த நான் எனது அப்படிங்கிறதா அகம் மம இதம் அப்படிங்கிறத நாம ரெண்டு வகையா பிரிச்சோம். அகம் மம இதம், நான் எனது இது அப்படின்னுட்டு. இல்லைன்னா ரெண்டாவது வகை என்னது? அகம் இதம் மம, நான் இது எனது அப்படிங்கிற அந்த புத்தி. நான் இது எனது அப்படின்னு பிரிக்கிறதுக்கு அவசியம் என்ன? அகதாம் மமதாம், நான் எனது என்கிற எண்ணத்தை ஜஹ்யாத் விடு, முழுவதுமாக விட்டு விடு. அப்பத்தான் வந்து ஆத்மால நின்னுண்டு இதுல இருக்கக்கூடிய நான் எனதுங்கிற எண்ணத்தை விடுறதுனாலதான் அது முடியும். எது? தத்சித்தைய முக்தி உண்டாக முடியும்.
ஸ்வாத்ம தத்துவம் சமாலம்பிய குர்யாத் பிரகிருதி நாசனம் தேனைவ முக்தோ பவதி நான்யதா கர்ம கோட்டிபிஹி. பகவான் பாஷ்யக்காரோட பஞ்ச் டயலாக்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சினிமா ஹீரோக்கள்லாம் பஞ்ச் டயலாக்னு ஒன்று அப்பப்ப பேசுவாங்க. இந்த மாதிரி பகவான் பாஷ்யக்காரோட பஞ்ச் டயலாக் அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது அப்படின்னு கேட்டா, நான்யதா கர்ம கோட்டிபிஹி, கர்ம சதைஹிம்பாரு, கர்ம கோட்டிம்பாரு, கர்ம சதகோட்டி அப்படிம்பாரு, எல்லாம் வேணாலும் சொல்லுவாரு. நான்யதா, அவ்வளவுதான். இது அவருடைய பஞ்ச் டயலாக். என்ன சொல்றாரு? ஸ்வாத்ம தத்துவம் சமாலம்பிய குர்யாத் பிரகிருதி நாசனம் தேனேவ முக்தோ பவதி நான்யதா கர்ம கோட்டிபிஹி. என்ன சொல்றாரு? ஸ்வாத்ம தத்துவம் சமாலம்பிய, தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை, தன்னுடைய ஆத்ம தத்துவம் ஆத்மஸ்வரூபத்தை சம்யகு ஆலம்பிய நன்றாக பிடித்து கொண்டு, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லி சொல்றான்ல, சிக்கனை பிடித்தேன்னுங்கிறான், அந்த மாதிரி பிடிச்சுண்டு தன்னுடைய சொரூபத்தை நல்லா பிடிச்சுண்டு பிரகிருதி நாசனம் குறியாது, இந்த பிரகிருத்தியை இந்த அஜ்ஞானத்தை நாசம் பண்ணுடா அப்படிங்கிறார். பிரகிருதிங்கிறது அஜ்ஞானம், அறியாமை, அதை நீங்கு, அது விபரீத பாவம், அதை நீக்குடாப்பா அப்படிங்கிறார். குறியாத், அதை விடு, இதை பிடிச்சுண்டு அதை விட்டுடு. ஏன் அதை உடனே இதை பிடிச்சுண்டு அப்படின்னு கேட்டா தேனேவ முக்தா பவதி, அதனால தான் நீ முக்தி அடைய முடியும், வேற வழியே இல்லை. இந்த இந்த அறியாமையினால உண்டாகக்கூடிய நான் எனது அப்படிங்கிற எண்ணத்தை விட்டாதான் வந்து உனக்கு முக்தி உண்டாக முடியும், வேற வழி இல்லை. என்னதான் சொல்ல வர சொல்லு. நீங்க இந்த சவிகல்ப சமாதியை சொல்ல ஆரம்பிக்கும் போது, ஆமா ஆரம்பிக்கும் போது சவிகல்ப சமாதி பண்ணணும்னா நல்லா ஜபம் பண்ணணும்னு சொன்னீங்களே. ஆமான்னு சொன்னேன், இல்லைன்னு சொல்லலையே. இப்பவும் சொல்றேன், நல்லா ஜபம் பண்ணு. நான் கர்ம கோட்டி பி அந்யதா அப்படின்னு சொல்லி இங்கே சொல்றது. கர்ம கோட்டி 1000 கோடி கர்மங்கள் செய்தாலும் இது நடக்காது, முக்தி வேண்டும் என்னால் அப்படின்னு. முக்திக்கு நீங்க தானே சொன்னீங்க, அது பண்ணணும் பண்ணணும் திருப்பி திருப்பி சொல்றீங்களே அப்படின்னா, இப்பவும் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், மறுபடி மறுபடியும் சொல்றேன், ஜபத்தை பண்ணு பண்ணு பண்ணுன்னு. அங்க உதாரணமும் சொன்னேன். ஒண்ணு கர்மத்தை முன்னாடி பண்ணி அழுதுபடு, இல்லைன்னா கர்மம் பண்ணாம இங்க வந்துட்டு இது புரியலையே புரியலையேன்னு அழுதுன்றது உன் தீர்மானம். அது சவிகல்ப சமாதியில உண்டாகி அந்த திடம் அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் எனதுங்கிறத விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த விடுறதுக்கு மனசுல தைரியம் இருக்கணும். அந்த தெம்பு எங்க வரும் அப்படின்னு கேட்டா, சத்சங்கத்துவே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்துவே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிச்சலிதத்துவம், நிச்சலிதத்துவே ஜீவன் முக்தி அப்படின்ட்டார். ஜீவன் முக்தி உண்டாகணும்னா நிச்சல தத்துவம், மனசு அப்படி தெம்பா நிக்கணும். அந்த நிச்சல தத்துவம் வரணும், மனசு தெம்பா நிக்கணும் அப்படின்னு கேட்டா நிர்மோகத்துவம், வெளியில இருக்கிற விஷயங்கள் உன்னை மதிமயக்கம் பண்ணப்படாது, உன்னை அழுகழிக்கப்படாது. அது பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா வெளியில இருக்கிற விஷயம் உன்னை வந்து அலகழிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு என்ன பண்ணணும்? நிஸ்ஸங்கத்துல இருக்கணும், தனிமையில இருக்கணும். தனிமையில இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சத்சங்கம். ஃபர்ஸ்ட் சத்சங்கத்திலேருந்து ஆரம்பிடா அப்படிங்கிறாரு. அதனால சொல்றாரு, ஸ்வாத்ம தத்துவம் சமாலம்பிய பிரகிருதி நாசனம் குர்யாத். ஆத்மாவை பிடிச்சுண்டு இதெல்லாம் விட்டுடுறா அப்படிங்கிறார். ஆத்மா பிடிச்சாலும் இதெல்லாம் விட்டு போயிடும். ஆத்மாவை பிடிச்சுண்டு இதெல்லாம் விட்டுறா, இதுல பிடிப்பே வேண்டாம்டா அப்படிங்கிறார். தேனேவ முக்தோ பவதி, அப்பத்தான் முக்தி அடைய முடியும், நீ முக்தனா ஆக முடியும். கர்மகோட்டிபி அந்யதா கர்மகோட்டிபின்னா நீ 1000 கர்மம், லட்சம் கர்மம், கோடி கர்மம் பண்ணாலும் உனக்கு முக்தி உண்டாகாது. அதெல்லாம் நல்ல வேலை, புண்ணியமான கர்மம், அவ்வளவுதானே தவிர அதனால முக்தி உண்டாகாது. ஞாத்வா தேவம், அதுக்கு என்ன பிரமாணம் அப்படின்னா ஸ்வேதாஸ்வதர உபனிஷதையே கொண்டு வந்து பிரமாணமா சொல்லி போடுறாரு. இந்த ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துங்கிறது ஒரு முக்கியமான உபனிஷத். ரெண்டு வேதாந்திங்களுக்கு ஒண்ணு முக்கியமான உபனிஷத், ரெண்டு யோகிங்களுக்கு, யோக பழகுறாங்கல்ல அவங்களுக்கு, அந்த யோகங்களுக்கு, யோக சாஸ்திரத்துக்காரங்களுக்கே முக்கியமான உபனிஷத்து இது. இதுல இருந்தா நிறைய வார்த்தை எடுத்து எடுத்து அவங்க சூத்திரத்தை உபயோகம் பண்ணிட்டார் பதஞ்சலி. என்னன்னு பார்ப்போம். ஞாத்வா தேவம் சர்வவாசாபஹானிஹி க்ஷீணை க்லேஷைர்ஜன்ம மிருத்யுః பிரஹாணிஹி இத்யேவ ஏஷ வைதிகீ வாக்ப்ரவீதி க்லேஷக்ஷத்யாம் ஜன்ம மிருத்யுః பிரஹாணிம். ஞாத்வா தேவம் சர்வபாச அபஹானிஹி க்ஷீணைஹி க்லேஷைஹி ஜன்ம மிருத்யு பிரஹாணிஹி இது ஏவ ஏஷா வைதிகீ வாக்ப்ரவீதி க்லேஷசக்தியாம் ஜன்ம மிருத்யு பிரஹாணி. ஞாத்வா தேவம், இந்த தெய்வத்தை, இந்த சுரூபத்தை, ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து கொண்டு, தேவம் ஆத்மஸ்வரூபம், ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொண்டு, தன்னுடைய சொரூபத்தை தெரிந்து கொண்டதனால் என்னாகும்? சர்வ பாஷாபஹானி, எல்லா பாசங்களும் அபஹானி நீங்கும். பாசம்னா பற்று, பிடிப்பு, நம்ம பந்தம் பண்ணி நம்ம கட்டி போட்டிருக்கிற எல்லாமே நீங்கும். நீங்கிறதுனால க்ஷீணைஹி கிளேஷைஹி ஜென்ம மிருத்யு பிராஹணி, அந்த கிளேசங்களானது நீங்கிறதுனால என்ன ஆகும்? கிளேசம் தான் நம்மளை கட்டி போடுறது. அந்த கிளேசமானது நீங்கிறதுனால என்ன ஆகும்? ஜென்ம மிருத்யு பிரஹாணி, பிறப்பிறப்பு அப்படிங்கிற அந்த சக்கரம் விட்டு ஒழியும் நம்மள. அதனாலதான் தத கிளேச கர்ம நிவர்த்தி அப்படின்னு அந்த சூத்திரத்தையே சொன்னார். அதனாலதான் சொன்னேன் யோக சூத்திரக்காரங்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு சாஸ்திரம்னு சொன்னேன். ததக கிளேச கர்ம நிவர்த்தி அப்படின்னு சூத்திரம் சொல்றாரு. அதனால அந்த பண்றதுனால கிளேச கர்மமானது நம்மளை தொந்தரவு செய்யக்கூடிய கிளேசம்ங்கிறது நம்மளை தொந்தரவு செய்யக்கூடிய கர்மம்னு சொல்லிட்டு சாமானியமா அர்த்தம் இங்க புரிஞ்சுட்டுருவோம். கிளேசம்ங்கிறதுக்கு வேற ஒரு முக்கியமான பொதி ஒரு அர்த்தம் இருக்கு, அதுக்குள்ள பொதிஞ்ச ஒரு வேற ஒரு அர்த்தம் இருக்கு. இப்போதைக்கு கிளேசங்கிறது நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடிய கர்மம் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு அர்த்தம். நம்ம பிறப்பிறப்புல நம்ம மாட்டி வைக்கக்கூடிய கர்மம் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு அர்த்தம். சரியா? இதி ஏவ ஏஷா வைதிகி வாக்கு பிரவீதி.
இதைத்தான் நம்ம இந்த வைதிக வாக்கிய வேதத்துல சொல்லப்பட்ட இந்த வாக்கியமானது நமக்கு சொல்றது. என்ன சொல்றது அப்படின்னா, கிளேசத்யாம் ஜன்ம மிருத்யு பிரஹாணி, கிளேசம் ஒழிஞ்சதுன்னா பிறப்பிறப்பு ஒழியும் அப்படின்னு. அதனாலதான் அவனும் அங்க சொல்லியிருக்கான், கிளேசம் ஒழிஞ்சதுன்னா தத கிளேச கர்ம நிருத்தி, அதனால கிளேச கர்மம் போகும் அப்படின்னா. ஏன் அப்படின்னா, இந்த பிரக்ஞாவை நீ வளர்க்கறதுனால, ஸ்ரீசம்பிராதத்த பிரக்ஞா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பிரக்ஞா நீ வளர்க்கறதுனால, இதை பழக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா கர்மநாசம். கர்மநாசத்தினால திருப்பி ஜாஸ்தி யோகத்துல இருக்கக்கூடிய சாமர்த்தியம், யோகத்துல இருக்கிற சாமர்த்தியம்னா சமாதி, சமாதினால கர்மநாசம் அப்படின்னு ஒரு சக்கரத்தை சொல்றான் அவன். அதனால உனக்கு இந்த பிறப்பிறப்புங்கிற சக்கரம் விட்டு போகும் அப்படிங்கிறார். சரி, அது எப்படி திருப்பியும் பிறக்கவே மாட்டானா அப்படின்னா, பிறக்கிறதுனா பிரச்சனைடா, எல்லாருமே அதைத்தானே விரும்புறோம். நான் மீண்டும் பிறக்கக்கூடாது, ஏன் எனக்கு வந்து ஒண்ணு சாவக்கூடாது அப்படிம்பா, இல்லை இன்னும் பிறக்கக்கூடாது அப்படிம்பா. ரெண்டும் தான் மனுஷனுக்கு ஆசை. நான் இன்னும் பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பிறப்பி எடுத்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி பிறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற எல்லாருக்கும் தெளிவு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, எல்லாருமே பிறந்த உடனே தற்கொலை பண்ணிட்டுருவாங்க, ஏதோ ஒரு வழியில செத்து போயிடுவாங்க. ஏன் இந்த கஷ்டம்லாம் தேவையே இல்லை, இதுல நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் எனக்கு வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சு போயிடும் அதோட. ஆனா எல்லாருக்கும் உள்ள மனசுல தெளிவா தெரியறது என்ன அப்படின்னா, நான் இப்படி செத்து போனாலும் கூட பேயா அலைவேனே தவிர நான் வந்து திருப்பி பிறக்காம இருக்க மாட்டேன், பேய் பிறப்ப எடுப்பேன், இல்ல வேற ஏதாவது. இது எல்லாருக்கும் தெரியறது, தெரிஞ்சே இந்த மாதிரி. அதனாலதான் வந்து பயப்படுறாங்க இந்த மாதிரியான தவறான முடிவுக்கு. இப்ப எல்லாருக்கும் தெரியுது இல்ல, பிறப்பிறப்பு அப்படிங்கிற ஒரு சக்கரம் இருக்குன்னு தெரியறது இல்ல. அதெல்லாம் சொல்றாரு, பூயோ ஜன்மாத்ய பிரசக்தி விமுக்தி கிளேசசக்தியாம் பாதி ஜன்மாதி அபாவக கிளேசசக்தியாக ஹேதுஹு ஆத்மைக நிஷ்டா தஸ்மாத் காரியா ஹி ஆத்மனிஷ்டா மோக்ஷோ. ரொம்ப அழகா காரண காரியத்தோட சொல்றாரு. இது காரியம், இதுக்கு இது காரணம், இது காரியம் ஆகும்போது அது இது காரணமாகுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. பூயக ஜன்மாதி அப்பிரசக்தி முக்தி விமுக்தி. முக்தினா என்னது? விசேஷ முக்தி. முக்தி இதுல இருந்து பிறப்பிறப்புங்கிற சக்கரத்துல மொத்தமா முக்தி அடையிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பூயக ஜன்மாதி அப்பிரசக்தி, மீண்டும் பிறப்பு முதலியவை தோன்றாமல் இருப்பது அப்படின்ட்டு. மீண்டும் திருப்பி உண்டாகக்கூடாது, அதுதான் வந்து முக்தி. முக்தினா திரும்பி மறுபடி மறுபடி பிறந்துட்டு இருக்கக்கூடாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம் இஹ சம்சாரே கலு துஸ்தாரே கிருபையா பாஹே பாபாரே பாஹி முராரே அப்படிங்கிறார். இப்போ இனிமேல் எனக்கு வேண்டே வேண்டாம்டா அப்படிங்கிறார். அப்போ அந்த முக்தி பிறப்பிறப்புங்கிற அந்த சக்கரம் திருப்பி திருப்பி விட்டு ஓடிண்டே இருக்குல்ல, அந்த சக்கரம் நிக்கணும். அதுக்கு தான் முக்தின்னு பேரு.
சரி, புரிஞ்சு போச்சு. அது எப்படி அப்படின்னு கேட்டா, ஜன்மாதி அபாவக கிளேச சக்தியாம். பிறப்பிறப்புங்கிறது இல்லாம இருக்கிறது எப்ப உண்டாகும்? அதுதான் முக்தி. விமுக்தி அப்படின்னு சொல்லி சொன்னா பூயக விமுக்தி பூயக ஜன்மாதி அப்ரசக்தி அப்படி புரிஞ்சுக்கோங்க. மோட்சம்னு சொல்லி சொன்னா மீண்டும் மீண்டும் பிறப்பிறப்புங்கிறது இல்லாம இருக்கிறது. ஜன்மாதி அபாவ கிளேசத்தியாம். ஜன்மாதி அபாவம் உண்டாகிறது எப்படி? கிளேசம் இல்லாம இருக்கும்போது. சரி, கிளேச சக்தி உண்டாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன பண்ணணும்? கிளேச சக்தியாக ஆத்மனி கிருஷ்டா ஹேது இது பாதி. கிளேச சக்திக்கு அந்த கிளேசமானது நீங்கிறதுக்கு ஆத்மனிக்கு நிஷ்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியறது நமக்கு. இதி பாதி இப்படி தெரியறது. அப்ப என்ன விஷயம்? முக்தினா பிறப்பிறப்பு இல்லாம இருக்கிற நிலை. பிறப்பு இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது கிளேசம் இல்லாம இருக்கிற நிலை. கிளேசம் இல்லாம இருக்கிறது ஆத்மனிக்கு நிஷ்டானால உண்டாகக்கூடிய நிலை அப்படின்னு காரண காரியம் தெரியுது. ஆத்மனிக்கு நிஷ்டானால உங்களுக்கு கிளேசம் அழியறது, கிளேசம் அழியறதுனால உங்களுக்கு பிறப்பிறப்பு இல்லாம இருக்கிறது, பிறப்பிறப்பு இல்லாம இருக்கிறதுனால முக்தி அடைஞ்சிட்டீங்க. இதுதான் புரியுறதா? அதனால சொல்றாரு தஸ்மாத், அதனால் முக்ஷோஹோ ஆத்மனிஷ்டா காரியம். முக்ஷுக்கு பண்ண வேண்டியது என்னன்னா அந்த ஆத்மனிஷ்டை தான் பண்ணணும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய ஆத்மனிஷ்டா. ஆத்மனிஷ்டா பண்ணினோம்னா கிளேச கர்மம் போகும். கிளேச கர்மம் போச்சுன்னா பிறப்பிறப்பு இல்லாம இருக்கும். பிறப்பிறப்பு இல்லாம இருந்தா முக்தி அடைஞ்சிடும். புரியுதா? சரி சரி. அதனால என்ன சொல்றாரு? கிளேசம் கிளேசங்கிறீங்களே, கிளேசம்னா என்ன? நம்மளை தொந்தரவு பண்ற கர்மம்னு சொல்லிட்டீங்க, அது சாதாரணமா அர்த்தம்னு சொல்லிட்டீங்க. கிளேசம்னா என்ன அப்படின்னா சொல்றாரு, கிளேசாஸ்யுவாசனாஹ ஏவ ஜந்தோ ஜன்மாதிகாரணம் ஞானிஷ்டாக்னிநாதாஹே தாசாம் நோ ஜன்ம ஹேதுதா. கிளேசாஹ ஸ்யுஹு வாசனாஹ ஏவ ஜந்தோஹோ ஜன்மாதிகாரணம் ஞானிஷ்டாக்னிநாதாஹே தாசாம் நோ ஜன்ம ஹேதுதா. கிளேசம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா வாசனாக ஏவ ஜந்தோஹோ வாசனாக ஏவ கிளேசாக ஜன்மாதி காரணம் கிளேசாக ஸ்யுஹு. ஜீவராசிகளுக்கு ஜந்தோஹோ ஜீவராசிகளுக்கு வாசனைதான் கிளேசம், அதுதான் ஜன்மாதி காரணம். ஜன்மாதி காரணம் வாசனா ஏவ கிளேசாக. ஜன்மாதிக்கு பிறப்பிறப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய வாசனைகள் தான் கிளேசம்னு சொல்றது. கிளேசம்னா என்ன? வாசனை. கிளேசம்னா என்ன? சம்ஸ்காரம். கிளேசம்னா என்ன? எண்ணப்பதிவு. பிறவி, ஒரு ஒரு பிறவியா எத்தனா கோடி பிறவியினால ஒரு சம்ஸ்காரம்னு சொல்லி சொல்றேன். நான் சாமான்யமா சொல்லுவோம். சம்ஸ்காரம்னு சொன்னா இந்த பிறப்புல உண்டாகக்கூடிய ஜாத கர்மம், நாமகரணம், இந்த மாதிரி சௌலம், இந்த மாதிரி எல்லாம் கர்மம்லாம் அதெல்லாம் சம்ஸ்காரம். ஆனா இங்க சம்ஸ்காரம்னு சொல்றது நமக்கு ஆதி காலத்துல இருந்து அனாதி காலத்துல இருந்து உண்டாகக்கூடிய ஒரு எண்ணப்பதிவு. அந்த எண்ணப்பதிவு தான் கிளேசமே, கஷ்டமே. அதனால சொல்றாரு ஞான, அது எப்படி அதை விடுறது, அனாதி காலம் நீங்க வேற சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு சொல்றாரு ஞான அக்னினா தாசாம் தாஹே. அத ஞான அக்னி, ஞானம்ங்கிற அக்னினால நெருப்புனால தாஹே, அத நாசம் பண்ணும் போது, அத பஸ்மம் பண்ணும்போது, பஸ்மம் பண்ணும்போதுங்கிற போது ஞான அக்னி பஸ்மம் அப்படிங்கும் போது பகவத்கீதா ஞாபகம் வரணும். ஞான அக்னினா சர்வகர்மாணி பஸ்மசாத் குருத்தே ததா அப்படிங்கிறார் பகவான். என்னப்பா ஞான அக்னினால, ஞானங்கிற நெருப்புனால சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருத்தே, எல்லா கர்மத்தையும் ஒழிச்சிருவான். எல்லா கர்மத்தையும் ஒழிச்சிருவான்னு சொன்னோன்னே இவன் பிராரப்த கர்மத்தை மாத்திரம் பிடிச்சி வச்சுருவான். எல்லா கர்மத்தையும், பிராரப்த கர்மம் மட்டும் அதெல்லாம் சொல்லல, சர்வன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன பிராரப்த கர்மத்தை பிடிச்சி வச்சுக்கிறது? எல்லா கர்மமும் போகும், சந்தேகமே வேண்டாம். அதனால நோ ஜென்ம ஹேதுதா. அதனால எல்லா கர்மமே இல்லை அப்படிங்கும்போது, சம்ஸ்காரமே இல்லைங்கும் போது, வாசனையே இல்லைங்கும் போது எங்க பிறப்பு இருக்க முடியும்? அதனால பிறப்புக்கு காரணமே இல்லை. பீஜான்யக்னிதக்தானி நோ ரோஹந்தி யதா புனஹ ஞானதக்தை ததா க்லேஷைஹ நாத்மா சம்பத்யதே புனஹ. இதுக்கு என்ன எப்படி இது அப்படின்னா உதாரணத்தோட சொல்றாரு. அங்க யோக சாஸ்திரத்துல தக்த பீஜவத்து அப்படிங்கிறாரு. அங்க பிரயோகம் பண்ணக்கூடிய தக்த பீஜவத்து அப்படிங்கிறாரு, வறுபட்ட விதை போல அப்படிங்கிறார். அதைத்தான் இங்கேயும் சொல்றாரு. பீஜானி அக்னி பிரதக்தானி ந ரோஹந்தி யதா புனஹ ஞானதக்தி ததா கிளேஷைஹி ந ஆத்மா சம்பத்யதே புனஹ. யதா எப்படி திருஷ்டாந்தம் என்னது, எப்படி அக்னி தக்தானி பீஜானி புனஹ ந ரோஹந்தி பிரரோஹந்தி, மீண்டும் முளைப்பதில்லையோ. என்னது, எது முளைப்பதில்லை அப்படின்னா அக்னி தக்தானி, இந்த பொட்டுக்கடலையோ இல்ல வேர்க்கடலையோ என்ன பண்ணுவான், வறுகடலைன்னு சொல்லிட்டு வறுத்து வைப்பான். மணல் போட்டெல்லாம் வறுப்பான். அந்த வருத்தத்துக்கு அப்புறம் அதை எடுத்துக்கொண்டு போய் நம்ம வந்து விதைச்சோம்னா வருமா? வராது. அதை தான் சொல்றாரு அக்னி தக்தானி, அக்னியினால் தீயினால் சுட்ட அந்த விதையானது, பீஜானி அந்த விதைகளானது புனக ந ரோஹந்தி மறுபடியும் முளைப்பதில்லை. யதா எப்படி அதுவோ ததா அதுபோல. இப்ப திருஷ்டாந்தம் உதாரணம் சொல்லிட்டோம், உதாரிக்கப்பட்டது என்னன்னு சொல்றோம். என்ன சொல்றாரு? ஞானதக்தைஹி கிளேசைஹி, ஞானத்தினால் சுடப்பட்ட கிளேசங்களானது ஆத்மா புனக ந சம்பத்தியத்தை, மீண்டும் தன்னை அடைவதில்லை, ஆத்மாவை அடைவதில்லை, மீண்டும் தனக்கு பிறப்பை கொடுப்பதில்லை. ஆத்மா புனக ந சம்பத்தியத்தை அப்படின்னு சொல்லி சொன்னா ஆத்மாவை மறுபடியும் பிறக்க வைப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அறியாமைங்கிற இந்த சக்கரத்துல மாட்டி வைக்கிறது இல்லை அப்படின்னு அர்த்தம்.
தஸ்மாத் அதனால என்ன பண்ணணும்? தஸ்மாத் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும்? இப்ப இவ்வளவு நேரம் பேசின்றதுக்கு முடிவு கட்டுறாருன்னு அர்த்தம். தஸ்மாத் முக்ஷோஹோ கர்த்தவ்யா ஞானநிஷ்டா பிரயத்னதः நிःशேஷ வாசனாக்ஷத்தி விபரீத நிவிருத்தயே. தஸ்மாத் முக்ஷோஹோ கர்த்தவ்யா ஞானிஷ்டா பிரயத்னதः நிःशேஷ வாசனாக்ஷத்யை விபரீத பாவ நிவர்த்தே. இப்போ மனோ நாசம், மனோ நாசம் அப்படிங்கிறது, வாசனாக்ஷயம் அப்படிங்கிறது இன்னொன்னு முக்கியம். மனோ நிரோதம், வாசனாக்ஷயம், மனோநாசம், இதுதான் கிரமம். ஃபர்ஸ்ட் மனசை கட்டுப்படுத்துறது, ரெண்டாவது வாசனாக்ஷயத் பண்றது, மூணாவது மனோ நாசம் பண்றது. மனோநாசம் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வாசனாக்ஷயம் பண்ணணும். வாசனாக்ஷயம் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மனதை கட்டுப்படுத்தணும். அதனாலதான் ஜபம் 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 திருப்பி திருப்பி அடிச்சுக்கிறேன் நான். என்ன சொல்றாரு? தஸ்மாத் அதனால் முக்ஷோஹ கர்த்தவ்யா ஞானநிஷ்டா பிரயத்னதः நிःशேஷ வாசனாக்ஷக்தி விபரீத பாவனா நிவர்த்தி. என்ன சொல்றாரு? விபரீத நிவர்த்தி. தஸ்மாத் அதனால் முக்ஷோஹோ மோட்சத்தை அடைய விரும்புபவர்கள் என்ன செய்யணும்? நிःशேஷ வாசனாக்ஷக்தி முழுவதுமாக வாசனையை அழிப்பதற்காக விடுவதற்காக விபரீத நிவர்த்தையே, விபரீத புத்தி அனாத்மாவில் ஆத்ம புத்தியானதை விடுவதற்காகவும் பிரயத்னதக முழு முயற்சியோடு, யத்னதகன்னு சொன்னா முயற்சியோடுன்னு சொல்லிடலாம், பிரயத்னதக பிரகிருஷ்ட யத்ன பிரயத்ன நன்றாக முயற்சி, முழு முயற்சியோடு என்ன பண்ணணும்? ஞானிஷ்ட கர்த்தவ்யா, ஞானனிஷ்டையை செய்ய பழக வேண்டும். ஞானத்தில் நிலைப்பாட்டை பழக வேண்டும். ஞானத்தில் நிலைப்பாட்டை பழகணும்னா சுப்பிரமணியோகம் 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 சிதாத்மா சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம் அப்படிங்கிற அந்த சொரூபத்துல அப்படியே நிக்கணும். புடிச்சிட்டு வேற எதையும் யோசிக்க கூடாது. அதைத்தான் ஆத்மாவை இதெல்லாம் நான் இல்லை அப்படின்னு தள்ளிட்டு தன்னுடைய சுரூபத்தை நிக்கிறத தான் என்ன சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கிஞ்சிதப்பி விசாலயத் அப்படிங்கிறாரு. என்ன கிஞ்சிதப்பி விசாலயத், வேற எத்தையும் பண்ணி அங்கேருந்து அந்த நிலையில இருந்து கீழே வந்துக்கூடாது. அதே மனசை அப்படியே நிறுத்தி வை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அகந்தா மகமத்தா வராம ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கோ. நீ விவகாரத்தில் இருக்கும்போது எந்த விஷயத்திலையும் நான் எனது அப்படிங்கிற எண்ணத்தை வரவிடாம பார்த்துக்கோ, ஜாக்கிரதையா பார்த்துக்கோ. அதுவும் ஒரு பெரிய சாதனை தான். அப்போ நான் அப்படிங்கிறதுல இருந்து மனசை வந்து வெளிப்படுத்தாம இருக்கிறதும், அதே மாதிரி வெளி விஷயங்கள்ல நான் எனது உடல் முதலிருந்து ஆரம்பிச்சு எந்த விஷயத்திலும் நான் எனதுங்கிற எண்ணத்தை வரவிடாம வச்சுக்கிறதும் தான் இங்க என்ன சொல்லியிருக்கு, ஞான நிஷ்டை. அந்த ஞான நிஷ்டைய முழு முயற்சியோடு சாதகன் மோட்சம் அடைய விரும்புபவன் செய்யணும். மத்தவன் எல்லாம் எப்படி கேட்டுக்கிட்டு போட்டோம், நமக்கு என்ன? ஞானனிஷ்டை உனக்கு வேணும்னா நீ இதை செய் அப்படிங்கிறார். இதுக்கப்புறம் என்னன்றதை பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.